நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மேக்ஸிமம் டீசல் வண்டி தான் அதிகமாக அப்டேட்ல இருக்குங்களா?
ஆமாம், டீசல் வண்டி தான் அதிகமாக இருக்குது. பிறவிலே ஒன் போர்டு, ரெண்டே ஓனர் தான். வண்டி ரொம்ப இன்ஜின்லாம் ரொம்ப நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
Let's
diesel variant, mileage சூப்பராக இருக்கும். இருபத்தி மூணு கிலோமீட்டர் வரை கிடைக்கும்.
Go off like a weapon, fuel to the top, got a filled up engine.
ஃபைனான்ஸ்ல எடுக்கிறது நல்லதா கெட்டதா?
Not stop, no, I'm never second guessing. I got a God complex. Haters love to hate, but I never feel pressed. Got a lot on my plate, but I never get stressed. I'll take all the pressure like I'm
Ertiga நிறைய பேர் வாண்டட்ல கேட்குற வண்டி இன்னைக்கு அவைலபிளா இருக்கு உங்ககிட்ட.
இசட்டிஐ
the world like it's ready for the taking. I see this place like a game I'm playing. Straight to the bank to collect my payments.
எழுபத்தி ரெண்டு number, seventy two number, single owner.
Market best ப்ரைஸாக சொல்லணும்.
கண்டிப்பாக
And like a damn Freemason, I'll run this nation.
Hello friends, இன்னைக்கான வீடியோவில் நம்ம நீங்கள் கேட்ட ஷாப் தான் வந்து வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வண்டிகள் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல நிறைய வண்டிகள் வந்து அவைலபிளா இருக்கு. வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல இருந்து கார்கள் அவைலபிளா இருக்கு. எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் தென்காசி திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்ல பாவூர்ச்சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழ்ப்புறமா கிழப்பாறு விளக்குன்னு சொல்லி வரோம். அதுக்கு கீழ்ப்புறமா பாத்தீங்க அப்படின்னா ஜெயமாருதி ஆட்டோகான் ஷோரூம் வந்து வந்திருக்கு. அங்கதான் பாத்தீங்க அப்படின்னா நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ரவீனா நம்மளோட இருக்காங்க.
ஆ நல்லா இருக்கும்,
ரவீனா எப்படி இருக்கீங்க? நான் எப்படி போயிட்டு இருக்கு பிசினஸ்லாம்?
நல்லா போயிட்டுருக்கு.
ஸோ இன்னைக்கு என்ன மாதிரி வண்டிகள்லாம் நம்ம இந்த அப்டேட்ல பார்க்க போறோம்? முக்கியமா அந்த சுப்ரோலாம் அந்த டைம் வந்து வந்திருக்கு ஃபர்ஸ்ட் டைமா.
ஆமாம், சுப்ரோ நிறையா வண்டி, ரெண்டு நாலஞ்சு வண்டி நியூவாக வந்திருக்கு. எல்லாமே சிங்கிள் ஓனர், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது.
மேக்ஸிமம் டீசல் வண்டி தான் அதிகமாக அப்டேட்ல இருக்குங்களா?
ஆமாம், டீசல் வண்டி தான் அதிகமாக இருக்குது.
வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஒவ்வொரு வண்டியா என்ன மாதிரி கண்டிஷன்ல இருக்கு எல்லாமே ஒன் பை ஒன்னா பார்த்துலாமாண்ணா?
ஆ ஒன்றும் மேம்.
ஃபர்ஸ்டா பார்க்குற வண்டி மஹிந்திரா சுப்ரோ
ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், பதினேழு மாடலு, டீசல் வேரியண்ட்டு, ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். இது மைலேஜும் நல்லா கிடைக்கும்.
ஆமாம், மைலேஜ் சூப்பராக இருக்கும்.
அதுவும் மஹிந்திரா பிராண்ட்ல வேற.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல்.
டீசல் வண்டி. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. ஏசி இதுல வந்து பவர் ஸ்டேரிங்லாம் வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பவர் ஸ்டீரிங் வந்துடும்.
பவர் ஸ்டேரிங் வந்துடும். நீங்கள் மற்ற வண்டி போனால் இதில் பவர் ஸ்டேரிங் வருமான்னு டவுட்டு. இதில் பவர் ஸ்டேரிங் வந்துடும். உள்ளே பாருங்க,
இது ஒரு கஸ்டமரோட வண்டி தான்.
கஸ்டமரோட வண்டி தான்.
ஆமாம், சேல் பண்ணி தராங்கன்னு சொல்லி விட்ருக்காங்க.
நம்பர் ஆஃப் ஓனர்னா ரெண்டே ஓனர் தான்.
ரெண்டே ஓனர், ரெண்டா ஓனர், ஆர்சி ஓனர்ட்டே இருக்குது.
ஓகே, உள்ள ஃப்ரண்ட் சைட்லாம் பாருங்க. ரேட் என்னன்னா சொல்கிறாங்க?
இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்ச ரூபா கேட்குறாங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது.
மூன்றரை லட்ச ரூபா சொல்கிறாங்க.
ஆமாம்,
ரேட்டு கண்டிப்பாக நெகோசியேஷன் பண்ணி நம்ம கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக நேரில் வாங்க. இதுக்கு ஃபினான்ஸும் பண்ணிக்கலாம். ரெண்டு லட்சம் வரை ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். வாங்க, கஸ்டமர்கிட்ட உட்காந்து நேராக உட்காந்து பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கலாம்.
டைம் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஆமாம், ரெண்டு லட்ச ரூபா வரை ஃபினான்ஸ் கிடைக்கும்.
ஃபைனான்ஸ் எவ்வளோண்ணா கிடைக்கும்? ஃபைனான்ஸ் கிடைக்கும்.
ஆமாம், டாடா மேஜிக் ரெண்டாயிரத்தி பத்து மாடல், அஞ்சு வருஷம் எஃப்சி காமிச்சாச்சு, கரண்டாக இருக்குது.
அடுத்து அதே செக்மெண்ட்ல டாடா மேஜிக் இருக்கு. காமிச்சாச்சு. லோ பட்ஜெட்டு, லோக்கல் நம்பரு.
இன்சூரன்ஸ், ஆமாம், இன்சூரன்ஸு ஒன் இயர் கரண்டாக இருக்குது.
ஓகே, டயர் பாயிண்ட்லாம்
ஃப்ரண்ட் ரெண்டு new tyre, Back tyre ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் இருக்கும்.
okay.
வண்டி ஒரு தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும், மைலேஜ் நல்லாயிருக்கும், மெயின்டெனன்ஸ் கிடையாது கண்டிப்பாக.
கண்டிப்பாக மெயின்டெனன்ஸ் கிடையாது.
ஆமாம்
ஸ்கூல் லீவ் விட்டு ஓப்பனிங் பண்ணுவாங்க எப்படியும் ஆகும்.
ஆமாம், ஸ்கூலுக்கு ஆகும்.
ஸோ இந்த சைடு இந்த மாதிரி கூண்டு மாதிரி இருக்குல்ல, அந்த சைடு தான் ஓப்பனு.
ஆமாம்.
இந்த வண்டிக்கு ரேட்னா
இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது, அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்டாக இருக்குது.
ஒன்று தொண்ணூறு சொல்கிறோம்.
பிறவிலே ஒன் போர்டு, ரெண்டே ஓனர் தான். வண்டி ரொம்ப இன்ஜின்லாம் ரொம்ப நல்லா குவாலிட்டியாக இருக்கும். பிரித்தரில் எதுவுமே ஆயில் எதுவுமே அடிக்காது. நேரில் வாங்க.
ரொம்ப தெளிவாக இருக்க வண்டி.
ஆமாம், நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி தரேன்.
சூப்பர்ண்ணா. அடுத்து நிறைய பேர் கேட்குற மான்சா இருக்கு, டீசல் கிங்கு.
அடுத்த பக்கம் ஆமாம், டீசல். ஆமாம், மல்டி ஜெட் இன்ஜினு.
மைலேஜ் Mileage இருபது கிலோமீட்டர் அபோவ் கிடைக்கும்.
ஆமாம், Diesel sedan type.
Tyre front ரெண்டு டயருமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். பேக் ரெண்டு ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் மேலே இருக்குது.
ஆமாம், பாடி ரொம்ப தெளிவாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது.
Colour elephant grey, body outline நல்லா இருக்கு. ஆறா A C power steering power window.
ஆமாம்,
உள்ள இன்டர்லாம் பாருங்க. ரேட்டு இதுக்கு என்னென்ன ரேட் சொல்ல போகிறோம்?
ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான்.
அந்த இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி ஹைலைட்டான ப்ரைஸ் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும்.
ஆமாம் ஆமாம்,
இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ்லாம் கிடைக்குமாண்ணா?
லோ மாடல் கிடைக்காது.
ஓகே,
பதிமூணுக்கு மேலே உள்ள மாடலுக்கு தான் லோ ஃபைனான்ஸ் வாங்கலாம்.
ரெடி கேஷோட வந்தால் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
இதே வண்டி டிசைர் எதுவும் எடுக்க போனீங்கன்னா மூணு லட்ச ரூபா வரும். பாதி ரேட்டு தான், ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது, நேர் இன்ஜின் சூப்பராக இருக்குது.
இன்ஜின் எப்படின்னா இருக்கு?
நேரில் வாங்க, முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி தரேன்.
சூப்பர். அடுத்து ஃபியட் லினியா,
ஆமாம், சிங்கிள் ஓனர் வண்டி.
ஒரே ஓனர்,
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினாறு model, single owner, Insurance எல்லாமே கரெக்டாக இருக்குது.
top model. சூப்பர். அலாய் வீல் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், மல்டி ஜெட் இன்ஜினு.
ஆமாம்,
இதுவும் டிசைருக்கு ஈக்குவலான ஒரு இன்ஜின் கொண்ட வண்டி தான்.
வண்டி தான். ஆமாம்
பாடி அவுட்லைன் பாருங்க, சூப்பராக இருக்குது. A C power steering power window air bag வந்துடும் அந்த வண்டியில்.
ஆமாம்,
உள்ள இன்டர்லாம் பாருங்க,
டயர்லாம் எல்லாமே நல்லாயிருக்கும். டிஎன் அறுபத்தெட்டு Kumbakonam number, single Owner வண்டி, எல்லாமே நல்லாயிருக்கும்.
Kumbakonam number. டயர் பாயிண்ட்லாம் நல்லா இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, Double air bag, steering adjustment, steering volume adjustment எல்லாமே வந்துடுது.
ஆட்டோமேட்டிக் லைட்டு, ஆட்டோமேட்டிக் வைப்பர், எல்லா ஆப்ஷனுமே வந்துடும்.
ஓ, வைப்பருமே ஆட்டோமேட்டிக்.
வைப்பருமே ஆட்டோமேட்டிக், மழை பெஞ்சா ஆட்டோமேட்டிக்காக வரும்.
சூப்பர். இந்த வண்டிக்கு ரேட்னா?
சிங்கிள் ஓனர் வண்டி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. டீசல் வேரியண்ட்டு, மைலேஜ் சூப்பராக இருக்கும். இருபத்தி மூணு கிலோமீட்டர் வரை கிடைக்கும். ஐடியா இருக்கவங்க நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி தரேன். செட்டா செடான் டைப் ரெண்டா ஆமாம், ரெண்டாயிரத்தி பத்து மாடலு,
இதுவுமே டாப் மாடலு, ரெண்டாயிரத்தி பத்து model, Virudhunagar number, silver colour, A C power steering power window, air bag.
Virudhunagar number. ரெண்டு
Air bag மட்டும் எத்தனை வரும் அதில்?
ஏர் பேக்கு, ஆறு ஏர் பேக் வரும்.
அலாய்வில்லாம் இந்த ஜெட்டால இருக்க இதில் கொஞ்சம் வித்தியாசமான அலாய்வாக இருக்குது.
கஸ்டமர் எடுத்த எக்ஸ்ட்ரா எடுத்து போட்டிருக்காங்க.
சூப்பர். அவுட்லுக்லாம் பாருங்கள், உள்ள இன்டர்லாம் பாருங்கள். லெதர் சீட்டு இந்த வண்டியில் இருக்குது.
டயர் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஏசி சூப்பராக இருக்குது.
ஏ சூப்பராக இருக்கும்.
ஆமாம்,
இது ஒரு ப்ரீமியம் ஷிடன் கார்னு சொல்லலாம். இந்த வண்டிக்கு என்ன ப்ரைஸ்னா நம்ம கோட் பண்ண போகிறோம்?
ஆமாம், டீசல் வண்டி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபா தான்.
ரெண்டு ஐம்பத்தஞ்சு தான்.
ஆ, ரெண்டு ஐம்பத்தஞ்சு. சேஃப்டியான வண்டி. ஏர் பேக் ஆறு ஏர் பேக் உள்ள வண்டி.
கண்டிப்பாக
நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி தரேன்.
ஒரு பட்ஜெட்டில் சேஃப்டியாக நம்ம ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஹைவேஸ்க்கு ஏற்ற ஒரு சூப்பரான வண்டி சொல்லலாம்.
ஆமாம், செடான் டைப்பு சூப்பராக வண்டி.
அடுத்த வண்டி டஸ்டர். டஸ்டர் லோக்கல் நம்பரு எழுபத்தி ரெண்டு number,
TN எழுபத்தி ரெண்டு number, seventy two number, single owner.
Market best ப்ரைஸாக சொல்லணும்.
கண்டிப்பாக எயிட்டி பி ஒன் டென் பிஎஸ்ஸு.
அறுபத்தி நாலு நாற்பத்தாறு நல்ல ஃபேன்சி நம்பரு. அவுட்லுக்லாம் பாருங்கள், சில்வர் கலரில் இருக்குது. A C, power steering, power window, air bag எல்லாமே வந்து வந்துடும். ஆர்எக்ஸ் எட்டு வண்டியோட மாடல் என்னன்னா?
பதிமூணு பதிமூணு single owner single owner.
Number of owner, insurance
இன்சூரன்ஸில் current பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே.
ஒன் இயர் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம்
அப்போ அதை வச்சு எங்கள் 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 சப்ஸ்கிரைபர் ரேட் பேசிக்கலாம்.
கண்டிப்பாக.
இல்லை இன்டர்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரேட் என்னடா சொல்கிறோம்?
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம்.
இது ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ஐடியா இருக்கவங்க நேரில் வாங்க. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கு. ரேட் நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி தரேன்.
அடுத்த வண்டினா ஆல்டோ.
ஆல்டோ
ஆல்டோ ஜம்முன்னு இருக்க வண்டி, கலரு
பழைய ஷேப்பு. ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடு டோர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக இருக்கும். இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் வண்டி.
ஹெவியாக இருக்கும்.
இன்ஜினுமே இது நல்லாயிருக்கும். மைலேஜ் எல்லாம் கிடைக்கும்.
இதில் ஏசிலாம் ஒர்க்கிங்கில் இருக்கானா?
எல்லாமே ஏசி ஒர்க்கிங் தான், ஒர்க்கிங் தான்.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். மாடல் என்ன மாடல் சொன்னீங்க?
ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டே ஓனர், டிஎன் எழுபத்தாறு நம்பர்,
டிஎன் எழுபத்தாறு நம்பர், லோக்கல் நம்பரு.
ரெண்டே ஓனர்.
ரேட் என்னன்னா சொல்கிறோம்? A C, power steering, power window வந்துடும்.
ஆமாம், ஃப்ரண்ட் ரெண்டு மட்டும் பவர் ஸ்டீரிங் வந்துடும்.
பவர் ஸ்டேரிங் வருமானா அந்த வண்டியில்?
power steering front ரெண்டு பவர் விண்டோ, பேக்கில் சாதா விண்டோ.
Power steering வந்துடும். சூப்பர். இந்த வண்டிக்கு ஓகே. ரேட் என்னன்னா சொல்கிறோம்?
இதுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான். இதுக்கு ஃபினான்ஸ் ஒரு ஒரு ரூபா வரும் ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்தலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக. ஐடியா இருக்கவங்க நேரில் வாங்க.
இது கலர் வந்து பிளாக்காக வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் பட் ஆனால் இது பிளாக் கிடையாது, ப்ளூ, அப்படி ஷைனிங்கான ப்ளூ.
ப்ளூ கலர்,
அடுத்த வண்டி ஸ்விஃப்ட்டு
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், பதினாறு டீசல் வேரியண்ட்டு, ரெண்டு ஓனர், ரெண்டே ஓனர் தான்.
ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டே owner. A C, power steering, power window எல்லாமே வந்து வந்துடும்.
ஆமாம், V D I type diesel variant.
நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். டிடிஎல்லாம் நல்லா இருக்குது. ஏசிலாம் ஒர்க்கிங் தான். இந்த வண்டிக்கான ரேட்னா?
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. இது ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா சிபில் நல்லா இருந்தால் நாலு லட்ச ரூபா வரை ஃபினான்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஒரு சின்ன அமௌண்ட் இருந்தால் நீங்கள் ஸ்விஃப்ட்டுக்கு சொந்தமாயிடலாம். ரீவேல்யூ உள்ள வண்டி, நல்லா எப்போவுமே ரீவேல்யூ உள்ள வண்டி.
கண்டிப்பாக.
ஐடியா இருக்கவங்க கால் பண்ணுங்கள்.
அடுத்து டவேரா.
ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் டவேரா, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அதை வண்டியை வந்து சரண்டர் பண்ணி வச்சிருக்கு. ஓன் போர்டாக வேணாலும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், டீ போர்டாக வேணாலும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ டீ போர்டாக ஓடி இருக்குங்கும் போது வண்டி இன்ஜின் எப்படின்னா எப்படி இருக்கும்னு ஒரு இது இருக்கும். நீங்கள் இது எப்படி இருக்குது இன்ஜின்?
வண்டி டவேரா பொறுத்தளவு இன்ஜின் இந்த ஆயில் குச்சிலலாம் புகை அடிக்கும், ஆயில் அடிக்கும். அந்த அந்த மாதிரி இந்த வண்டியில் எதுவுமே கிடையாது.
கிடையாது. சூப்பர்.
வண்டி சூப்பராக இருக்கும்.
உள்ள இன்டர்லாம் பாருங்க.
ஏசிலாம் ஒர்க்கிங்கில் இருக்கானா?
ஏசி மட்டும் தான் நான் பார்க்கணும், மற்றபடி வண்டியில் எந்த குறையும் கிடையாது.
ஏசி மேடம் எந்த குறையுமே கிடையாது. சீட் எல்லாமே நம்ம அடிச்சு போட்டோமா கஸ்டமரே தானே?
ஆமாம், நம்ம பண்ணது தான், நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
நல்லா இருக்கு.
கேரியர் எல்லாமே வந்துடும். ரெண்டே ஓனர் தான்.
இந்த வண்டிக்கு ரேட் என்னென்ன கேட்குறோம்?
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா. அதாவது எஃப்சி இன்சூரன்ஸு கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே,
ஓன் போர்டாக இருந்தால் அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம், இன்சூரன்ஸும் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம், டீ போர்டாகவும் பண்ணி கொடுத்துடலாம்.
எப்படினாலும் ஓகே தான்.
எதுனாலும் ஓகே தான், எதுனாலும் பண்ணி கொடுத்துடலாம். ஃபினான்ஸும் ஒரு ரெண்டு லட்ச ரூபா ஃபினான்ஸும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாக.
சூப்பர்ண்ணா. அடுத்து எர்டிகா. எர்டிகா நிறைய பேர் வாண்டட்ல கேட்குற வண்டி இன்னைக்கு அவைலபிளாக இருக்கு உங்கள்கிட்ட.
Z I top model.
Z I top model, single owner
ஆமாம், சிங்கிள் ஓனரு, ரூப் ஏசி எல்லாமே வந்துடும்.
எல்லாமே வரக்கூடிய டைப்பு.
அலாய் வீலு, ஏர் பேக் எல்லா ஆப்ஷனுமே வந்துடும்.
எனக்கு மாருதியில் எல்லா சேஃப்டியோட ஒரு செவன் சீட்டர் வேணும்னா அவங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். பேக் சைடு எல்லாம் பாருங்க, சென்சார் வருமா? பார்க்கிங் சென்சார்லாம் வருமா?
பார்க்கிங் சென்சார் வருமானம்.
இல்லை இன்ட்ரிலாம் பாருங்க, சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க.
சீட் எல்லாமே நம்ம போட்டது தான், சூப்பராக இருக்கும்.
ஏசி ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடுது.
எல்லாமே ஒரு ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான்.
ஏசிலாம் ஒர்க்கிங்கண்ணா?
இன்சூரன்ஸு கரண்ட்டாக இருக்குது.
இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ் தான். ரேட் என்னென்ன சொல்கிறோம்?
இதோட ரேட்டு அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வரும். ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்ச ரூபா வரை ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். டீசல் வேரியண்ட்டு, மைலேஜ் பதினேழு கிலோமீட்டர் வரை எதிர்பார்க்கலாம். செவன் சீட்ரு ஏழு பேர் போகிறதுல பதின பதினேழு கிலோமீட்டர் வரை எதிர்பார்க்கலாம். வண்டி ரீவேல்யூ நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல், சிங்கிள் ஓனர். ஐடியா இருக்கவங்க நேரில் வாங்க, ரேட்டை கம்மி பண்ணி தரேன்.
அடுத்து எனக்கு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த ஃபைனான்ஸ்னு வரும்போது எனக்கு ஒரு இருந்த ஒரு சின்ன ஒரு சந்தேகம் என்னன்னா, இப்போ ஃபைனான்ஸில் வண்டி எடுக்கணும் அப்படிங்கும்போது மேக்ஸிமம் அவங்க என்ன மாதிரி டாக்குமெண்ட் அவங்ககிட்ட கரெக்டாக இருக்கணும்?
ஆதார் கார்டு, பேன் கார்டு, அப்புறம் I D, address proof, I D ப்ரூஃபுமா கேட்பாங்க.
ஓகே ஓகே. அதே மாதிரி இப்போ ஃபைனான்ஸ் வந்து நம்ம போகிறோம்னா எவ்வளோ நாளைக்குள்ள நம்மகிட்ட வண்டி வந்து எடுத்துக்கிட முடியும்?
வேற ஒன்று
நம்ம ஜெயமாருதி ஆட்டோ சொல்ல இப்போ நான் ஃபைனான்ஸ் போகிறேன், ஒரு வண்டி வந்து பிடிச்சிருச்சு, அட்வான்ஸ் போட்டேன், மேக்ஸிமம் எவ்வளோ நாளைக்குள்ள நான் வந்து வண்டி எடுக்கிற மாதிரி இருக்கும்?
டூ டேஸ் த்ரீ டேஸில் ஃபைனான்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடலாம்.
அடுத்த கொஸ்டின் என்ன கொஸ்டின் அப்படின்னா, இப்போ மினிமமாக சின்ன அமௌண்ட்னா எவ்வளோ மேக்ஸிமம் நம்மகிட்ட இப்போ இருக்கக்கூடிய கார்களை வச்சு ஒரு அமௌண்ட் கையில இருந்தால் போதும் அப்படின்னா என்ன அமௌண்ட் கையில இருந்தால் கரெக்டாக இருக்கும்?
அது வண்டியை பொறுத்து இருக்குது, ரேட்டை பொறுத்து இருக்குது. நம்ம ரேட்டு ஃபைனல் பண்ணி ஃபைனான்ஸ் எவ்வளோ கிடைக்கும். அதேமாதிரி உங்களுக்கு சிபில் நல்லா இருந்து பிஸ்னஸ் நல்லா இருந்தால் வண்டி ஃபுல் ஃபைனான்ஸே கொடுப்பாங்க.
ஓ, அந்த அளவுக்குமே இருக்கு.
ஆமாம், அதனால் எல்லாருக்குமே அப்படி ஃபுல் ஃபைனான்ஸ் சொல்ல முடியாது. வண்டி உங்களை பொறுத்து, உங்களோட ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் எவ்வளோ ஃபைனான்ஸ் அதிகம் வாங்க முடியுமோ அதையும் வாங்கி கொடுப்போம்.
உங்களை பொறுத்த அளவுக்கு ஃபைனான்ஸ்ல எடுக்கிறது, அதாவது ஒருத்தங்க வந்து இப்போ வண்டி எடுக்கணும் முடிவு பண்ணிட்டாங்க, ஃபைனான்ஸ்ல எடுக்கிறது நல்லதா கெட்டதா?
ஃபைனான்ஸு அவங்க அந்த அமௌண்ட்டை வச்சு வேறு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அது அப்படி மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஃபைனான்ஸ் எடுக்கிறது பெஸ்ட்டு.
ஓகே,
இல்லை எனக்கு அந்த பணம் வீட்டில் சும்மா தான் இருக்குது, ஃபேமிலி விவசாயம் அந்த மாதிரி எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியதுலாம் நீங்கள் ரெடி கேஷாகவே எடுக்கலாம். அது இன்ட்ரெஸ்ட் வராது.
ரெடி கேஷாகவே எடுத்துக்கலாம். இன்ட்ரெஸ்ட் எல்லாமே நம்ம இதிலே எடுத்துக்கலாம்.
ஆமாம், இதில் எடுத்துக்கலாம், ரெடி கேஷாகவே எடுத்துக்கலாம்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் வண்டிகள் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூம் வந்து Contact பண்ணிக்கோங்க. இதோட Contact நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ல வந்து கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ் வேணும்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.
நன்றி.